Welcome to spice mix samayal. இன்றைக்கி பச்சை பட்டாணியை வச்சு இந்த மாதிரி உருண்டை மாதிரி செஞ்சு ஒரு கிரேவி வச்சுருக்கேன். இந்த கிரேவி வந்து சீரக சாதம், சாதம், இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், 4-5 பூண்டு பல் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் தான் நான் அரைச்சேன் இந்த பச்சை பட்டாணியை. இப்போ அரைச்சி எடுத்த விழுதை முக்கால்வாசி வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் என்ன பண்ண போகிறேன்றது அப்புறம் நான் சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ இதில் வந்து 2 ஸ்பூன் அளவு கோதுமை மாவை சேர்த்துட்டேன். அதில் தேவையான அளவுக்கு உப்பு. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து கடல மாவு கூட எடுத்துக்கலாம். அது நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். வாணலில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிருக்கேன். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். இஞ்சி, பூண்டு, இதில் வந்து கிராம்பு, மிளகு, மல்லி, சீரகம், பெரிய ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் இதான் நான் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி கரம் மசாலாவுக்கு. மேலே வந்து சல்லியை வச்சு அதுக்கு மேலே இந்த உருண்டையை சின்ன சின்னதாக உருட்டி வைக்கிறேன். இந்த சல்லியில் வந்து எண்ணெயை வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணிடுங்க, இல்லைன்னா ஒட்டிடும். இப்போ எல்லா உருண்டையும் எடுத்து வச்சுட்டேன். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் இல்லை 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும்னு விட்டுற வேண்டிதான். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்துச்சு. சைஸும் அப்படியே டபுள் ஆகிடுச்சு. ரொம்பவே சூடாக இருந்துச்சுங்க. நான் பட்டுன்னு போய் கையை வச்சுட்டேன். நல்லாவே வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதை தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த தக்காளியில் இருக்க இந்த தோலை எடுத்துடணும். அப்புறம் இந்த பெரிய ஏலக்காயில் இருக்க மேலே இருக்க தோலை எடுத்துகிட்டு அதை நம்ம வந்து ஆறட்டும்னு விட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். வாணலில் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனால் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், சீரகம், பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பட்டை மிளகாய் நல்லா பொரியட்டோன்னு இப்போ அரைச்சி வச்ச விழுதை வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு 2 வதக்கு வதக்கி விட்டு இப்போ இதிலே வந்து தேவையான அளவுக்கு மஞ்சப்பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், நான் அரைச்சி வச்சுருக்க காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டோன்னு மூடி போட்டு மூடி வதங்க விட்டுருங்க. சிம்மில் வச்சுருங்க, இல்லைனா தீஞ்சிரும்.
அப்புறம் இப்போ அரைச்சி வச்சிருந்தால பட்டாணி விழுது எடுத்து வச்சிருந்தால அதை வந்து நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கட்டும். அப்படியே வதங்கட்டோன்னு இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் எந்த அளவுக்கு தேவையோ தண்ணி அந்த அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி சேர்த்துட்டேன் எனக்கு தேவையான அளவுக்கு. இதுக்கு வந்து உப்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து இன்றைக்கி போடுறேன். ஏன்னா இதில் வந்து உப்பு அதிகமாக பிடிக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்கட்டோன்னு மூடி வைங்க. நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச இந்த பச்சை பட்டாணி உருண்டையை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கஸ்தூரி மேத்தி சேர்க்குறேன். நல்லா கையால் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து க்ரீம் போடணுன்னு நினச்சிங்கன்னா க்ரீமு கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து நான் சேர்க்கல. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதி வரட்டும். ரெண்டு கொதின்ட்டு மூடி வைங்க. ரெண்டு கொதி வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி இலை அப்படியே சிம்மில் வச்சு ஒரு கொதி வரட்டும்னு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், ஏற்கனவே வெந்த உருண்டை தான் இப்போ இதில் போடவும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. நல்லாவும் இருக்குது. ஓகே, ரெடி ஆகிடுச்சு குழம்பு. இது மாதிரி சப்பாத்திக்கு அப்படியே சர்வ் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், இது போல் பச்சை பட்டாணி கிரேவி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னென்னு எனக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.